புதிதாக பதவியேற்ற 31 அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை அமைச்சராக செல்லூர் ராஜுவும், வனத்துறை அமைச்சராக திண்டுக்கல் சீனிவாசனும், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சராக எடப்பாடி பழனிசாமியும், மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராக தங்கமணியும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தொழில்துறை அமைச்சராக MC சம்பத்தும், உணவுத்துறை அமைச்சராக காமராஜும், கைத்தறித்துறை அமைச்சராக OS மணியனும், சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக கருப்பண்ணனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மீன்வளத்துறை அமைச்சராக ஜெயக்குமாரும், சட்டத்துறை அமைச்சராக சண்முகமும், வீட்டு வசதித்துறை அமைச்சராக உடுமலை ராதாகிருஷ்ணனும், சுகாதாரத்துறை அமைச்சராக சி. விஜயபாஸ்கரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வேளாண்மைத்துறை அமைச்சராக துரைக்கண்ணனும், உயர்கல்வித்துறை அமைச்சராக அன்பழகனும், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக மாபா பாண்டியராஜனும், தகவல் மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சராக கடம்பூர் ராஜுவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். சமூக நலம் மற்றும் சத்துணவுத்துறை அமைச்சராக சரோஜாவும், தொழிலாளர் நலன்துறை அமைச்சராக நிலோபர் கபிலும், போக்குவரத்து துறை அமைச்சராக MR விஜயபாஸ்கரும், சட்டத்துறை அமைச்சராக சண்முகமும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வருவாய்த்துறை RP உதயகுமாருக்கும், சுற்றுலாத்துறை வெல்லமண்டி நடராஜனுக்கும், பால்வளத்துறை ராஜேந்திர பாலாஜிக்கும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை வளர்மதிக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உள்ளாட்சித்துறை வேலுமணிக்கும், தொழில்நுட்பத்துறை மணிகண்டனுக்கும், ஆதிதிராவிட நலத்துறை ராஜலட்சுமிக்கும், இந்து சமய அறநிலையத்துறை சேவூர் ராமச்சந்திரனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கதர்துறை அமைச்சராக பாஸ்கரனும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக பெஞ்சமினும், வணிக வரித்துறை அமைச்சர் KC வீரமணியும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.